நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டா, தென் தமிழகம் மற்றும் இலங்கையில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் நாலு வேதபதி அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருப்பதாகவும் நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிடைத்திருக்கிறது. இது வந்து எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள். எட்டு முப்பது மணிக்கு முன்பு வரையில் பார்த்தீங்கன்னாக்கா நாகப்பட்டினத்தில் ஆல்மோஸ்ட் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை, காரைக்காலில் பதினைந்து மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. நான் இப்போ எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருக்கக்கூடிய மழையை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் தான் அந்த நாலு வேதபதியில் முப்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை தவிர்த்து செட்டிப்பட்டி மாதிரியான இடங்களில் கூட பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை, தோப்புத்துறை இதுவும் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் தான், அங்கே பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழை. செட்டிப்பட்டி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்ட பகுதி, அங்கே வந்து பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் பச்சநாத குளம் அந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் தகட்டூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. செட்டிப்புலம் இதுவும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதி தான், அங்கே பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்ட பகுதியான பாம்பன் இந்த பகுதிகளையும் நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம் மழை வாய்ப்புகளில். அந்த இடத்துல கூட பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. கோடியாக்கரையில் பத்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி பதிவாகி இருக்கிறது இதுவரையில். இப்போ அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாகை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அண்ட் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மழையானது குறைய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாகை மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில் மழையானது பதிவாகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது டெல்டாவில் குறைய இருக்கிறது. பன்னெண்டாம் தேதி வாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இப்போ பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை நம்ம கார்லேட் பண்ணி பார்த்தோம்னாக்கா பெரிய அளவில் ஒரு இன்டென்ஸான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் தென் தமிழகத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. நம்ம பாம்பன், மண்டபம், ராமநாதபுரம், பாம்பன் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து கமுதி, சாயல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்துடைய சில இடங்களில் கூட மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிறது. திருநெல்வேலி, தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், காயல்பட்டினம், நாங்குநேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திசையன் விலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். இவை போக தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில், திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதிகளில், தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இலங்கையை பொறுத்தவரையில் வலுவான மழையானது தொடரும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இலங்கைக்கு தெற்கே நிலவி வந்த அந்த சுழற்சியானது வலுவிழந்து போகப் போகிறது. ஏனென்று கேட்டீர்களேயானால் பூமத்திய ரேகையை ஒட்டியிருக்கக்கூடிய தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி தீவிரமடைய இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அது தீவிரமடைந்து ஒரு சக்தி வாய்ந்த புயலாக உருவெடுக்க இருக்கிறது பூமியினுடைய தெற்கு அரைகோளத்தில் தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுழற்சி வலுவிழந்து போய்விடலாம்.
அண்ட் நமக்கான ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னாக்கா சப்ரஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பான எழுத்துப்பூர்வமான பதிவை காலை நேரத்தில் நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். இப்போ கொஞ்சம் வெளியே இருக்கிறேன். இங்கே கொஞ்சம் வாகனங்கள் அதிகமாக போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப நேரம் இந்த காணொலியை வந்து பகிர முடியல, நடந்துக்கிட்டே ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து வீட்டுக்கு போன பிறகு உங்களுக்கு இரவு நேர காணொலி இருக்குது இல்லையா, உங்களோட சந்தேகங்களை முன்வைங்க. நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் நான் டீட்டெயில்டாகவே உங்களுக்கு விளக்கங்கள் வழங்கிடுறேன். இன்னொரு லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் உருவாக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இருக்குது, அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் இந்த அகடு பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு அகடு வந்து நிலை கொண்டு இப்போ சுழற்சியாக மாறி கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அது வலு குறைந்து கொண்டு இருக்கிறது அல்லவா, தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியின் தாக்கத்தினால. ஸோ அது வந்து அதோடைய இம்பேக்டை வந்து இழந்துட்டு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் அது இம்பேக்டை இழந்தாலும் தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி காற்றை இழுத்து கொண்டு இருப்பதனால, இந்த அகடும் அது கூட சேர்ந்து நகர்ந்து கொண்டு இருப்பதனால, அதாவது தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டு இருப்பதனால நம்ம இலங்கையினுடைய வடக்கு பகுதி யாழ்ப்பாணம் மாதிரியான இடங்களில் கூட சில நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகலாம். நான் சொன்ன மாதிரி வாகனங்கள் இங்கே வந்து வந்து வந்துட்டு தான் போயிட்டுருக்கு. சத்தம் எப்படி இது நாய்ஸை ரெடியூஸ் பண்ணி கேப்சர் பண்ணுதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ ஒருவேளை இந்த வாகனங்கள் சத்தம்லாம் கேட்காம இருந்ததுனாக்கா நம்ம மைக்கை தான் வந்து பாராட்டணும். இந்த மைக் அந்த அளவுக்கு திறன்பட செயல்படுது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம் நாய்ஸ் கேன்சலேஷனில். சரி, ஓகே, அவ்வளோதான். இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த சந்தேகமாக இருந்தாலும் காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் எழுதுங்க. நான் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர குரல் பதிவில் உங்களுக்கு முழு விளக்கங்கள் வழங்கிடுறேன். மீண்டும் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.